ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சம்பா கோதுமை ரவையை வச்சு எப்படி ரவா உப்புமா செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதன் பிறகு கடுகு சேர்த்துட்டு அதன் பிறகு அதிலே கொஞ்சமாக நல்லா பொரிஞ்சோனையும் உளுந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அதிலே கொஞ்சம் நிலக்கடலை, இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சோனையும் காஞ்ச மிளகாய், தேவைக்கேற்ப வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் வதக்கிட்டு அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருசாக கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ண முட்டைக்கோஸ், கேரட் இதெல்லாம் சேர்த்தி ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டு பீன்ஸும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினோனையும் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதி வந்தோடனையும் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். அதன் பிறகு ரவையை சேர்த்து கிளறிக்கலாம். நீங்கள் இதில் பட்டாணி வேணுன்னா பட்டாணி கூட சேர்த்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் வேறு என்ன வேணாலும் சேர்த்திக்கோங்க. இது ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொதிக்கிற டைமில் கொஞ்சம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். மறுபடியும் இன்னொரு டைம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்மளோட சம்பா கோதுமை ரவை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. Thank you for வாட்சிங்.